நம் தேனி சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர்களே, நேற்று கோர்ட்டு முக்கியமான விஷயங்கள் எல்லாமே வந்து விவாதிக்கப்பட்டுச்சு. அது சம்மந்தமாக நம்ம என்ன பண்ணோம்? நேற்று கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம், 2.5 மணி நேரம் ஆர்கியூமெண்ட்டு போச்சு. எல்லா விஷயத்தையும் நம்ம இதில் சொல்கிறதுக்காக இல்லை. நம்ம சப்ஜெக்ட்டு நம்ம தேனி சங்க சார்பாக நம்ம உறுப்பினர்களுக்கு நம்ம என்ன பண்ணோம், எது சம்மந்தமாக போனோம், எது சம்மந்தமாக பேசணும், நமக்கு எது தேவை, அதை மட்டும் இப்போ ஷார்ட்டாக ஒரு வீடியோ போடுறோம். அதாவது எதுக்காக இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா, வாய்ஸ் ஆஃப் லா அழகர்சாமி, எம் அழகர்சாமி அவர் வந்து அவரோட யூடியூப் சேனலில் வந்து நேற்று கோர்ட்டில் நடக்காத ஒரு சில விஷயங்களை வந்து மென்ஷன் பண்ணி தேனி சங்கத்தில் மணிகண்டன், சரண் ரெண்டு பேரும் லீடரு, அவங்க கொடுத்த ப்ரொபோஷனை வந்து கோர்ட்டு ஏற்றுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டு மக்கள்கிட்ட வந்து ஒரு கெட்ட பேரை உருவாக்கணும், அவங்கெல்லாம் லீடர்னு உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் வந்து நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. அது இன்னைக்கு காலையில் நான் பார்த்தேன். ஒரு 10 பேர் ஃபோன் பண்ணி என்ன சார் இவர் இப்படி சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுக்கான விளக்கமும் இதில் நம்ம கொடுப்போம், முழுமையாக கொடுப்போம். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முழுமையாக கொடுப்போம். ஏன் இந்த வாய்ஸ் ஆஃப் அழகர்சாமி, எம் அழகர்சாமி தேனி சங்கத்தில் வந்து முக்கியமான நபர்களை வந்து ஏன் பேரை கெடுக்கணும், டேமேஜ் பண்ணணும், இது மூலியமாக அவருக்கு என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தொடர்ந்து இதில் பேசுவோம். அதாவது நேற்று நடந்த வழக்கு 10:35க்கு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சார் வந்து கோர்ட்டில் ஸ்டார்ட் பண்ணார். ஸ்டார்ட் பண்ணிட்டு எல்லா லாயருமே வந்திருந்தாங்க. விக்டிம் சைட்லேயும் பாதிக்கப்பட்டவங்களாம் வந்திருந்தாங்க, ஒவ்வொரு சங்கங்களும் வந்திருந்தாங்க. வந்திருக்கும்போது அவர் வந்து உட்காந்தோன்னு என்ன சொன்னார் அப்படின்னா, முதல் வார்த்தை, எல்லாரும் உங்களுடைய ஐடியாவை சொல்லுங்கள், அதில் எந்த ஐடியா பெஸ்ட்டாக இருக்கோ அந்த ஐடியாவை நம்ம அடுத்து நான் இதை நடைமுறைக்கு கொண்டு வர்றதுக்காக நான் ட்ரை பண்ணுறேன். இது முடிவில்லை, ஒவ்வொருத்தவங்களும் உங்களுடைய தரப்பினர் வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்கள் அப்படின்னு மட்டும்தான் நேற்று சொன்னார். ஏறணுன்னு சொன்ன முதல் வார்த்தை அதுதான். வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாக எத்தனை பேர் இருந்தீங்களோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மகிட்ட வீடியோ இருக்குது, அதை நம்ம கட் பண்ணி குரூப்பில் தனித்தனியாக கட் பண்ணி போடுறோம். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு தரப்பினரையும் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. எங்களுக்கு பணமாக வேணும், எங்களுக்கு நிலமாக வேணும், எங்களுக்கு இப்படி வேணும், எங்களுக்கு இது சம்மந்தமாக வட்டி மெச்சூரிட்டி வேணும், எங்களுக்கு வந்து மார்க்கெட் வெளியில் வேணும், ஒருத்தவங்க கைடன் வெளியில் வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எல்லா தரப்பினையுமே சொன்னாங்க. அப்போ வந்து பிபி ஆஜராகி நில மதிப்பீடு சம்மந்தமாக எல்லா விஷயத்தையுமே சொல்லிகிட்டே வந்தார். அது ஃபுல்லாக அவர் கம்ப்ளீட் பண்ணார். கம்ப்ளீட் பண்ணி முடிச்சோன்னா ஒவ்வொரு லாயர்ட்டையும் தனித்தனியாக ஒப்பீனியன் கேட்டாங்க. அப்போ தேனி சங்கம் சார்பாக திரு ரஜினி மேடம் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து எங்கிட்ட 4537 பேர் வந்து இப்போதைக்கு 518 கோடி ரூபாய்க்கு பிளாட்டு மார்க்கெட் வேல்யூவில் வந்து பிளாட் எடுத்துக்கிற ரெடியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது வந்து அதையும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டார். அப்போ எல்லாத்துட்டையுமே ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டே வந்தார். என்கிட்ட வந்து ஒரு 10,000 மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே வரும்போது வந்து தொடர்ச்சியாக வந்து வழக்குகள் போயிட்டே இருந்துச்சு. அப்போ வந்து நம்ம சார்பாக, நம்ம தேனி சங்க சார்பாக வந்து நான் பேசினேன். என்ன பேசினேன் அப்படின்னா, லார்ட்ஷிப்கிட்ட வந்து என்ன சொன்னோம் அப்படின்னா, என்கிட்ட வந்து ஒரு 10,000 மெம்பர்ஸ் இருக்காங்க, அதில் வந்து இவ்வளோ பேர் வந்து லேண்டாக எடுத்துக்கிறதுக்கு இப்போதைக்கு ரெடியாக இருக்காங்க மயிலாட், இன்னும் கொஞ்சம் பேர் வந்து லேண்ட் எடுத்துக்க ரெடியாக இருக்காங்க, அது ஒரு 200 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும். இது சம்மந்தமாக வந்து நாங்கள் ஒரு ப்ரொபோஷன் உங்களுக்கு கொடுக்கலாம்னு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஸ்ட்ரைட்டாக என்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, ஓகே நீங்கள் சொன்னக்கூடிய விஷயத்தை வந்து நான் நோட் பண்ணிக்கிறேன், தீர்வு நான் எப்படி கொடுக்க போகிறேன் அப்படின்னா, பிளாட் வேணுன்றவங்களுக்கு வந்து இதுக்காக வந்து நாங்கள் ஒரு விஷயத்தை ரெடி பண்ண போகிறோம். யார் யாருக்கு பிளாட் வேணுமோ அதெல்லாம் தனித்தனியாக நோட் பண்ணி நோட் பண்ணி நோட் பண்ணி எல்லாத்தையும் வச்சுட்டு, அதுக்கப்புறம் பணமாக வேணும் அப்படிங்கக்கூடிய கேட்டகரியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து சொத்துக்கெல்லாம் ஏல விட்டு அந்த சொத்தும் அந்த இடத்துக்கு கீழே வந்ததுக்கு பிறகு ஒரே செட்டில்மெண்ட்டில் சைன் பண்ண போகிறேன். உடனே நான் பிளாட்டை யாருக்கும் கொடுத்துட மாட்டேன், ஏல விட்டு பணமாக யாருக்கும் கொடுத்துட மாட்டேன், ஒரே தீர்வு மொத்தமாக தான் நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அப்போ இந்த சப்ஜெக்ட் அப்படியே போயிட்டே இருக்கும்போது வந்து நானே வந்து லார்ட்ஷிப்பில் வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா, ஒரு 100 கோடி ரூபாய் சொத்தை வந்து நம்ம லீடர் சொத்து அங்கங்கே எடுத்துருக்கிற 100 கோடி ரூபாய் சொத்தை வந்து ஜட்ஜிட்ட வந்து கொடுத்தோம். அப்போ வந்து அவர் என்ன சொன்னார்னா, அது என்கிட்ட கொடுக்க வேண்டாம், நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பிபிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது பிபி என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் டிஎஸ்பிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கோர்ட்லேயே வச்சு அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வந்து நம்ம பிபிட்ட கொடுத்துட்டோம். அவர் வந்து என்ன பண்ணார்னா, என்கிட்ட கொடுக்க வேணாம், நீங்கள் டிஎஸ்பிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னார். நம்ம மதுரை இமானுவேல் சார்ட்டை வந்து நம்ம கோர்ட்டுக்குள்ளேயே வச்சு கொடுத்துட்டோம், அதை அவர் வாங்கிட்டாரு. இது அப்படியே வந்து எம் அழகர்சாமி வாய்ஸ் ஆப்ல வந்து அப்படியே உல்டாவா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, தேனி சங்கத்திலிருந்து வந்து மணிகண்டன் சரண் அப்படிங்கிறவர் வந்து லீடர்னு சொல்லிட்டாங்க, அதனால அவங்க கொடுக்கக்கூடிய ப்ரொபோஷனலை வந்து அவங்க ஏத்துக்கல. இதுவே வந்து அவர் 3 இடத்துல மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி சொல்றாரு. எல்லாத்தையுமே விட்டுட்டாரு. அந்த 3 வார்த்தையை மட்டும் மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி அழுத்தமா அவருடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துற மாதிரி அந்த வீடியோவில் வந்து அவர் சொல்லியிருந்தார். அதை நம்ம வந்து முழுசாக கேட்டோம். கேட்டுட்டு வந்து மக்களுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ சொல்கிறோம். நம்ம கொடுத்த 100 கோடி ரூபாய் சொத்தை வந்து நீதியரசர்கிட்ட கொடுக்கும்போது அவர் என்கிட்ட கொடுக்க வேணாம், நீங்கள் டைரெக்டாக அவர்கிட்ட கொடுங்கன்னு சொன்னாங்க. அந்த சொத்தை தான் நம்ம அவர்கிட்ட கொடுத்தோம். யாருடைய ப்ரொபோஷனலையும் அவர் முழுசாக ஏற்றுக்கிட்டு ஆர்டர் போடுறேன்னு இது சொல்லவே இல்லை. எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிட்டு நான் ஒரு ஐடியாவுக்கு வரேன், இப்போ தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஓகே எனக்கு புரிஞ்சுக்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு தான் அந்த சப்ஜெக்டை முடிச்சாரே தவிர இவர் சொன்னது மாதிரி இவர் லீடரு, இவர்கிட்ட நீங்கள் வந்து சொத்து கொடுத்தாலும் ப்ரொபோஷனல் கொடுத்தாலும் வாங்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லவே இல்லை. நேற்று மட்டும் 100 கோடி ரூபாய்க்கு நம்ம சொத்து அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம். அதில் அவர் எதுவுமே சொல்லியிருக்க மாட்டார். இது எதுக்காக அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 10,000 மெம்பர்ஸுக்கு மேலே வச்சுருக்கோம். இவ்வளோ பெரிய வளர்ச்சியான ஒரு சங்கத்தை வந்து எப்படியாவது டேமேஜ் பண்ணிட்டா இவர் உள்ள கேம் ஆடலாம் அப்படிங்கிறது. ஏன் எதுக்காக அப்படின்னா, நிறைய சங்க உறுப்பினர்கள்லாம் இவர்கிட்ட பணத்தை கொடுத்து 50,000, 10,000, 20,000, 30,000ன்னு கொடுத்து நிறையா பேர் ஏமாந்ததுனால இவர் மீண்டும் எங்களை வந்து டேமேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. நாங்கள் அதுக்கெல்லாம் வந்து அசந்தாலும் கிடையாது, அதுக்கெல்லாம் வந்து நாங்கள் கருதலை. மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணுன்றதுக்காக இந்த வீடியோ வந்து போடுறோம். இதில் வந்து லீடரே இல்லாத என்ன பார்த்து லீடர்னு சொல்கிறாரு. உங்களுக்கு வீடியோ மூலியமாகவே நான் வந்து பேசுகிறேன். பியூர் கஸ்டமரு மணிகண்டன் சொல்லக்கூடிய தேனி டிஸ்ட்ரிக்டில் வந்து பியூர் கஸ்டமரு. கிட்டத்தட்ட இவ்வளோ வழக்குகள் தொடர்ந்து நம்ம தொடர்ந்து போயிட்டுருக்கோம், கோர்ட்டில் ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். என்னை பார்த்து லீடர்னு சொன்னதுக்காக இவர் சொல்கிறாரு, பிபி என்னை பார்த்து லீடர்னு சொன்னாரா, அதனால வந்து இவர் என்ன பார்த்து சொல்கிறாரு. என்ன ஆங்கிலம் நடந்துச்சு அப்படின்னு தெரியல. அடுத்த ஹியரிங்கில் வந்து யூடியூப்பில் வந்து இப்படி ஒருத்தவர் பேசுகிறாரு, என்ன அர்த்தத்தில் வந்து இவர் என்ன ஐடி ப்ரூஃபில் வந்து இருக்குது, நான் லீடர்னு சொல்கிறதுக்கு அவர்கிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வர்ற திங்கக்கிழமை கேட்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, எல்லாத்தையுமே டேமேஜ் பண்ணி விட்டோம் அப்படின்னா இவர் வாழ்ந்துக்கலாம், இவருடைய தப்புகள்லாம் மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி செய்கிறாரு. இதில் நோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவிடுறோம். அதாவது இவர் வந்து இந்த வாய்தாவுக்கு வந்து நேற்று வாய்தாவில் வந்து இவர் ஆர்கியூ பண்ணார், ஒரு 4 சங்கத்தை கூட்டு வந்தார். அதில் முக்கியமாக நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா இவரை நல்லா பாருங்க. இவர் வந்து தேவக்கோட்டையில் சார்லஸுக்கு கீழே ஒர்க் பண்ணுறாரு. இவர் வந்து ஏஹெச், சும்மா சாதாரண ஒரு கேட்டகரியில் கிடையாது, ஏஹெச். இவர் பேர் வந்து ராமநாதன். கிட்டத்தட்ட 300 கோடிக்கு மேலே அவர் வாங்கி போட்டிருக்காரு. இவருக்கு இவர் சங்கத்துக்கு, இந்த சங்கத்துக்கு இவர் தான் லாயராக இருக்காரு. அது இவரே இவர் வீடியோவில் சொல்லியிருப்பார். அடுத்து இவர் வந்து தேனி அஸ்டோனியஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சங்கம் வச்சிருக்காரு. இந்த சங்கத்துக்கும் எம் அழகர்சாமி தான் லாயர். இவர் எஃப்ஐஆர்ல இருக்காரு, இவர் எஃப்ஐஆர் உள்ள வந்திருக்காரு. இவர் நடத்தக்கூடிய எல்லா சங்கத்துக்குமே லீடர் கீழே வச்சு தான் இவர் மூவ் பண்றாரு. ஆனா பியூர் கஸ்டமரான எங்களை பார்த்து அவரோட யூடியூப் சேனல்ல என்ன சொல்லி வர்றாரு அப்படின்னு, இவங்கெல்லாம் லீடரு, இவங்கெல்லாம் லீடரு, இவங்கெல்லாம் லீடருன்னு சொல்றாரு. கோர்ட்ல நடந்த விஷயத்தை அப்படியே உல்டாவா மாத்தி நம்ம ஒரு 100 கோடி ரூபாய் கொடுத்த சொத்தை வந்து ஜட்ஜ் என்ன பண்ணாருன்னா, டைரக்டா போய் நீங்க வந்து பிபிட்ட கொடுங்கன்னு சொன்னாரு. பிபி நான் என்கிட்ட வேண்டாம், நீங்க நேரா டிஎஸ்பிட்டே கொடுங்கன்னு சொன்னாலும் நம்ம டிஎஸ்பி சார்ட்ட கொடுத்தோம். இவ்வளவுதான் அங்கே கோர்ட்ல நடந்த விஷயம். மிச்சது எல்லாமே வந்து ஒரு கற்பனையில பேசி ஒரு பிம்பத்துல பேசுறாரு. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, இவர் படிச்ச ஒரு கிட்டத்தட்ட ஒரு இவருடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க வந்து ஒரு 5000 பேர் டு 6000 பேர் இருக்காங்க. இவர் மேலே எவ்வளோ மதிப்பு மரியாதை வச்சுருக்கீங்கன்றது உங்களுக்கு தான் தெரியும். இவர் கூட நாங்கள் 2 வருஷம் 1.5 வருஷம் பயணித்தோம். பயணித்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, இவர் கூட போகிறத விட நம்ம தனியாக நின்று எவ்வளவோ காரியங்களை சாதிக்கலாம்னு சொல்லி அவர்கிட்ட விட்டு நாங்கள் பிரிஞ்சு வந்தோம். வந்ததுக்கப்புறமும் இல்லை, அவர் கூட இருக்கும்போதே தெரியும் அவருடைய செயல் சிந்தனை. 6 மணிக்கு மேலே அவர் எப்படி இருப்பார், 6 மணிக்கு மேலே எப்படி பேசுவார், பணத்துக்காக என்னென்னலாம் கேம் ஆடுவார் அப்படிங்கிறது நல்லா எங்களுக்கு தெரியும். தெரிஞ்சதுக்கப்புறம் தான் வந்தோம். தெரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, யூடியூப் சேனலில் வந்து ஒன்று பரவிக்கிட்டே இருக்குது. இவர் வந்து சீனியர் சிட்டிசன் சுந்தர் தியாகராஜனையும் ராமகிருஷ்ணனையும் ஈவினிங் 10 மணிக்கு மேலே தண்ணியை போட்டு இந்த அளவுக்கு பேசுறது, அதாவது லேடிஸ் வந்து கேட்கவே முடியாது. இந்த வீடியோ வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். ரிலீஸ் பண்ணிட்டு வந்து இதை வந்து நாங்கள் எங்கள் குரூப்பில் போடுறது வரைக்கும் நாங்கள் போடுற எதுவுமே பண்ணலை. இவர் செட்டில்மெண்ட் நடக்கக்கூடாது, மக்கள் எல்லாமே ஏமாற்றணும், இன்னும் சம்பாதிக்கணும்னு நினைக்கும் போது வந்து கண்டிப்பாக வந்து நம்ம இதுக்கு அடுத்த ஆக்ஷன் எடுக்க போகிறோம். இதுக்கு என்னென்ன வழக்குகள் தொடுக்கலாம், இது சம்மந்தம் வந்து எப்படி பார் கவுன்சில் வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம். அதனால் இவர் பேசின ஒரு 2 செகண்டு மட்டும் நான் உங்களுக்கு இந்த ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணுறேன். அவரே அவர் பேரை சொல்லி, அதாவது லோக்கலில் இருக்கக்கூடிய ரவுடி கூட கொஞ்சம் மரியாதையாக பேசுவாங்க. இவர் கருப்பு கோட்டு போட்டு ஹைகோர்ட்டில் நீதியரசர்கிட்ட வந்து ஒரு நல்ல விதமாக பேசிட்டு கஸ்டமர்கிட்ட அணுகும் போது வந்து எவ்வளவு கொச்சையாக பேசுகிறாரு, எவ்வளோ தூரம் அசிங்கமாக பேசுகிறாரு அப்படிங்கிறத நீங்களே வந்து கேளுங்க. இதெல்லாமே வந்து நம்ம ஒரு ஆடியோவாக இந்த ஆடியோ வந்து நம்ம போலீஸாக குரூப்பில் போடுறோம். அது நீங்களே ஒரு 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 20 செகண்ட் 30 செகண்ட் மட்டும் கேளுங்க. இவருடைய வார்த்தையில் வரக்கூடிய நாகரிகம் என்ன, இவர் உள்ளுக்குள்ளே எப்படி வாழ்றாரு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
நீங்கள் தான் ஃபோன் பண்ணியிருக்கீங்க.
நான் வக்கீல் அழகர்சாமி மருந்து பேசுறேங்க.
சொல்லுங்கள் சார். ராமகிருஷ்ணன்.
ஓகே, அந்த சுந்தர் தியாகராஜன் ஒரு தேவையா பேசுவான் அவன் எங்க?
என்ன விஷயம் சார்?
அந்த புண்டமா பண்ணி மயிறு யூடியூப் சொன்னீங்க, அவன் தேவையாம சுவிட்ச் ஆஃப் பண்றான் புண்டமாவன். நீ ரெக்கார்ட் பண்ணல, இல்ல நீ ராம ரெக்கார்ட் பண்ணல, ரெக்கார்ட் பண்ண நாளைக்கு யூடியூப் வாட்ஸ்அப்ல போடு புண்டமாவன். அவன் எங்க சுந்தர் தியாகராஜன் தேவையான பண்ணி பேசுறான். அவன் பொண்டாட்டியை ஓக்கும்போது எட்டி பார்த்த பண்ணி பேசுறான்ல. ரெக்கார்ட் பண்ண பேசுறா புண்டை, ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு பேசுறா தேவையான. அவன் எங்கடா சுந்தர் தியாகராஜன்? தேவையான.
நண்பர்களே, இது வந்து கிட்டத்தட்ட 8 நிமிஷத்துக்கு மேலே ஒரு வீடியோ பேசியிருக்காரு, ஒரு ஆடியோ பேசியிருக்காரு. அதை நாங்கள் குரூப்பில் தனியாக போடுறோம். இது ஆண்கள் மட்டும் பாருங்கள், பெண்கள் பார்க்க வேண்டாம். அவ்வளோ தூரம் கொச்சையாக பேசியிருப்பார். இவர்கிட்ட வந்து கேஸ் கொடுக்க போகிறோம்னு சொல்லி நம்ம சங்க சார்பாக மற்றவங்களுக்கு நம்ம விழிப்புணர்வு கொடுக்கல, நம்ம சங்க சார்பாக எந்த ஒரு லேடிஸும் பேசாதீங்க, இவரை அணுகாதீங்க. நல்ல லாயர் நிறைய பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட போங்க. பணத்துக்காக எந்த லெவலுக்கு வேணாலும் போவாங்க. அந்த மாதிரி இவர் இந்த கேட்டகரியில் இருக்கவர் நம்மளை டேமேஜ் பண்ணிட்டா மக்கள்கிட்ட இன்னும் பணம் சம்பாதிக்கலாம், அந்த கேஸை எப்படி எப்படினாலும் கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு கெட்ட நோக்கத்தில் பண்ணுறாரு. அதனால வந்து சுமார் இது வரைக்கும் நாங்கள் ஒரு ஃபைல் எடுத்துகிட்டு இருக்கோம். எங்கள் சங்க சார்பாக வந்து எங்கள் மக்கள்கிட்ட கிட்டத்தட்ட இது வரைக்கும் 34 பேர்கிட்ட பணத்தை வாங்கி ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் ஃபோன் சுவிட்ச் ஆஃப், கேஸ் நடத்தலை, எதுவுமே பண்ணலை. சிஎஸ்ஆர் போட்டு தரேன், நானே வந்து கம்ப்ளைண்ட்டுக்கு 10,000 20,000 சொல்லி நிறைய வசூல் வாங்கியிருக்காரு. அது ஒன்று. எங்ககிட்ட 8,65,000 ரூபா இது வரைக்கும் வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து 3,80,000 ரூபா அக்கௌண்டபிளாகவும் மிச்ச பணமாகவும் வாங்கியிருக்காரு. இந்த கேஸில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் பிரிஞ்சு வரும்போது அவர் எங்களுக்கு வக்காலத்து கொடுத்தாரு. வக்காலத்து கொடுக்கும்போது நாங்கள் பில்லு கேட்டோம். எங்கள் சங்க ரீதியாக பில்லு கொடுங்கன்னு கேட்கும்போது அவர் பில்லு ரொம்ப ரொம்ப குறைவாக அடிச்சு வச்சிருந்தாரு. அப்போ நாங்கள் ஆர்கியூ பண்ணதுக்கு அதெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லி அவர் பிஏ வச்சு பேசி கட் பண்ணிட்டு போயிட்டாரு. அதனால நாங்கள் இன்னும் அவர்கிட்ட பில்லு வாங்கவே இல்லை. நாங்கள் கொடுத்த அக்கௌண்டபிள் எல்லாமே கொண்டு போய் சென்னை பார் கவுன்சிலில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம். கோர்ட்டில் நடந்த விஷயத்தை வந்து மிகைப்படுத்தி பேசி மக்களை வந்து ஏமாத்துறாரு. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தர் கம்ப்ளைண்ட்லேயும் 40,000 30,000 வாங்கிட்டு இன்றைக்கி அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு யார்ட்டையுமே எல்லாமே டோட்டலாக சுவிச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறது, பிளாக்ல போட்டுக்கிறது, யாரையுமே எடுக்கிறது இல்லை. ஆனால் நீதிமன்றத்தில் மட்டும் போய் முறைப்படி நான் வந்து பெரிய நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாரு. அதன் அடிப்படையில் வந்து பார் கவுன்சிலை அடுத்த திங்கட்கிழமை மண்டே அடுத்த கோர்ட்டு ஹியரிங்கில் வந்து இதையும் சொல்ல போகிறோம் ஜட்ஜுக்கிட்ட. இதுக்கு அடுத்து அன்றைக்கி பார் கவுன்சிலையும் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம். ஒரு விழிப்புணர்வுக்காக திரும்ப திரும்ப சொல்கிறோம், இப்படிப்பட்ட ஃபேக்கில் இருக்கக்கூடியவங்களை நம்பி நீங்கள் மறுபடியும் மறுபடியும் உள்ளே போகாதீங்க. அது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். அது உங்களை தான் பாதிக்கும். இதனால் நீங்கள் 10 பைசா கூட பிரயோஜனம் ஆக மாட்டீங்க. இது வந்து அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் நம்மளை மீண்டும் மீண்டும் முட்டாளாக்குறாங்களே தவிர மற்றபடி எதுக்காகவும் இல்லை அப்படிங்கிறதான் இதில் சொல்ல வந்த விஷயம். நேற்று நீதிமன்றத்தில் நடந்தது இவ்வளவுதான். அதாவது வர மண்டே வந்து இன்னும் நம்ம பேசிப்போம். கம்ப்ளைண்ட் டேட்டை வந்து கொஞ்சம் அதிகரிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா பிபி என்ன சொன்னார் அப்படின்னா, திரும்ப திரும்ப சொன்ன விஷயம் அதில் என்ன அப்படின்னா, கம்ப்ளைண்ட் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து செட்டில்மெண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. ஒரு டேட்டா கம்ப்ளைண்ட் பண்ணுறதை முடிச்சிட்டோம்னா நம்ம செட்டில்மெண்ட்டுக்கு ஈஸியாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. அதன் அடிப்படையில் வந்து அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி கம்ப்ளைண்ட் டேட்டு கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணட்டும், எல்லாத்தையும் நான் ஒரே செட்டில்மெண்ட்டில் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நீதியரசர் சொன்னார். அதே வழக்கில் சொல்லும்போது இதே பிபி வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, ஜட்ஜுக்கிட்ட இதே சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் தொடுத்து இங்கேயும் ஆஜராகிறாங்க, இதே கேஸை கொண்டு போய் மதுரையிலையும் போட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ ரெண்டு இடத்துலையுமே கேம் ஆடுறாங்க, ஒரு செட்டில்மெண்ட் நடக்க விடாம தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவரை பார்த்து தான் பிபி சொன்னார். இவர் ரொம்ப அங்கனக்குள்ளே எதிர்னாரு. எதிரும்போது இதே நீதியரசர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இன்னொரு வார்த்தையும் கூட எச்சா சொன்னார், அதை கூட நம்ம அங்கே சொல்ல விரும்பலை, நக்கீரரே கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இவ்வளவும் அவரை பற்றி சொன்ன எந்த விஷயத்தையும் இதுக்கு மேலே நீங்கள் பேசாதீங்கன்னு கூட அவர் சொன்னார். அதையெல்லாம் யூடியூப் சேனல் அவர் போடலை. அவரை மிகைப்படுத்தி இது மூலியமா என்கிட்ட எல்லாரும் வாங்க, நான் கேஸை போட்டுன்னு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் மட்டும்தான் அவர்கிட்ட இருக்குது. அதனால நம்மளை எந்த அளவுக்கு அவர் இழிவாக பேசி இல்லாதெல்லாம் சொல்கிறாரோ அதெல்லாம் அவர் நிரூபிக்கணும். என் மேலே நான் லீடர்னு சொல்லியிருக்காரு. அது எனக்குள்ள லீடரு அப்படிங்கிறத வந்து கோர்ட்டில் யார் பேரையுமே மென்ஷன் பண்ணி யாருமே சொல்லவே இல்லை. ஆனால் இவர் மென்ஷன் பண்ணி சொல்கிறதுக்கு இவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? இவர் மேலே நம்ம சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதே ஆடியோவை கொண்டு போய் நம்ம இன்றைக்கி ஈவினிங் குரூப்பில் போடுறோம். அப்போ இவருடைய உண்மைத்தன்மை, யூடியூப்பில் எப்படி பேசிட்டு உட்காந்து ஏமாத்துறாரு, இவருடைய உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறது இன்றைக்கி உங்களுக்கு தெரிய வரும். பெண்கள் யாரும் பார்க்காதீங்க, ஆண்கள் மட்டும் பாருங்கள். இதை வந்து கெட்ட நோக்கத்துக்காக போடலை, யாரை அழிக்கணுன்றதுக்காக போடலை. இதுக்கு மேலே இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கெட்டவங்ககிட்ட போகாதீங்க, நல்லவங்களை மட்டும் நீங்கள் அணுகுங்க அப்படிங்கிறத மட்டும்தான் இது மூலியமாக நம்ம சொல்ல வந்தோம். நன்றி, வணக்கம்.